அனைவருக்கும் வணக்கம். உரையாசிரியர்கள் பற்றிய வினாவிடை தொகுப்பினை சென்ற காணொலியில் கண்டோம். அதன் தொடர்ச்சி தான் இந்த காணொளி. இதில் இலக்கண உரையாசிரியர்கள் பற்றிய சில கேள்விகள் இடம்பெறுகின்றன. ஏறக்குறைய இறையனார் களவியலுரை, தொல்காப்பிய உரையாசிரியர்கள் பற்றிய வினாக்கள் அவற்றிற்குரிய விடையோடு இப்பகுதியில் இருக்கும். முதல் வினா, காலத்தால் முற்பட்ட உரை எது? இறையனார் களவியல் உரை. இறையனார் என்பவர் யார்? மதுரை ஆலவாய் சோமசுந்தர பெருமான். இறையனார் களவியல் உரை எந்த இலக்கண நூலை பின்பற்றி இருக்கின்றது? தொல்காப்பியம். இறையனார் களவியல் உரையை எழுதியவர் நக்கீரர். உருத்திரஞ்சன்மனார் என்றும் சிலர் கூறுவர். இதனை சிறந்த உரைநடை இலக்கியம் என பாராட்டியவர் யார்? கா. வெள்ளைவாரணர். கோவை நூல்களுக்கு வித்திட்ட உரையாசிரியர் யார்? நக்கீரர். முச்சங்கங்கள் பற்றி முதன் முதலில் பேசும் உரை நூல் இறையனார் களவியலுரை. இறையனார் களவியலுரையில் மேற்கோளாக காட்டப்பட்ட பாண்டிக்கோவையின் காலம் கிபி 8ஆம் நூற்றாண்டு. இது மன்னன் நெடுமாறனின் ஆட்சி காலம். தொல்காப்பியத்திற்கு முதலில் உரை எழுதியவர் இளம்பூரணர். இளம்பூரணருக்கு முன்னே உரை எழுதியிருக்க கூடும், ஆனால் நமக்கு கிடைப்பது இளம்பூரணர் உரைதான் பழமையானது. இவருடைய காலம் அப்படின்னு பார்த்தோம்னா கிபி 11ஆம் நூற்றாண்டு. உரையாசிரியர் என்று அனைவராலும் அழைக்கப்படும் பெருமைக்கு உரியவர் இளம்பூரணர். உரையாசிரியர் என்றாலே இளம்பூரணர் தான். இளம்பூரணர் உரை கருத்துக்களை கொண்டு தோன்றிய இலக்கண நூல்கள் நேமிநாதமும் நன்னூலும். பழமையான தொல்காப்பிய உரையாசிரியர்கள் காலவரிசையில் இளம்பூரணர், சேனாவரையர், பேராசிரியர், நச்சினார்க்கினியர், தெய்வச்சிலையார், கல்லாடனார். இளம்பூரணருடைய காலம் கிபி 11ஆம் நூற்றாண்டு. இளம்பூரணரை தங்கள் உரையில் உரையாசிரியர் என்று தொடக்கத்தில் குறிப்பிடுபவர்கள் சேனாவரையரும் நச்சினார்க்கினியரும். உரையாசிரியரான இளம்பூரண அடிகள் என்று சிலப்பதிகார உரையில் குறிப்பிடுபவர் அடியார்க்கு நல்லார். இந்த இளம்பூரணரை இளம்பூரண துறவி என்று அழைத்தவர் மயிலைநாதர். தொல்காப்பியரை படிமையோன் என்று குறிப்பிட்ட உரையாசிரியர் பனம்பாரனார். இவர் தொல்காப்பிய உரையாசிரியர் அல்ல என்பது குறிப்பிடத்தக்கது. தொல்காப்பிய சொல்லதிகாரத்திற்கு உரை கண்டவர்கள் இளம்பூரணர், சேனாவரையர், நச்சினார்க்கினியர், தெய்வச்சிலையார், கல்லாடர். இந்த ஐவர் உரைகளில் சொல்லதிகாரத்திற்கு சிறந்த உரையாக குறிக்கப்படுவது சேனாவரையர் உரையை. இந்த சேனாவரையரின் காலம் கிபி 13ஆம் நூற்றாண்டு.
தெய்வச் சிலையாரின் காலமும் கிபி 13ஆம் நூற்றாண்டுதான். இவர்களுக்கு இடைப்பட்ட காலத்தில் பேராசிரியர். இந்த பேராசிரியர் என்று சொல்லும் பொழுது பேராசிரியர் என்ற பெயரில் 3 உரையாசிரியர்கள் வேறு வேறு காலத்தில் வாழ்ந்ததாக சொல்லப்படுகின்றது. அடுத்து சேனாவரையரை வடநூற்கடலை நிலை கண்டு உணர்ந்தவர் என்று சிவஞான முனிவர் அழைக்கின்றார். இதன் பின்பு 17ஆம் நூற்றாண்டில் தொல்காப்பிய ஆராய்ச்சியை மீண்டும் தொடங்கியவராக சிவஞான முனிவர் உள்ளார். இதன் பின் பல உரைகள் உள்ளன. குறிப்பாக தொல்காப்பியத்தின் பாயிரம் மற்றும் முதற்சூத்திரத்திற்கு விருத்தி உரை எழுதியவர்கள் சிவஞான முனிவரும் அரசன் சண்முகனாரும். பொருள் இலக்கணத்திற்கு பேராசிரியரும் நச்சினார்க்கினியரும் உரை எழுதியுள்ளனர். அதன் பின் அகத்திணையியல், புறத்திணையியல், மெய்ப்பாட்டியலுக்கு ஆராய்ச்சி உரை எழுதியவராக சோமசுந்தர பாரதி விளங்குகிறார். அடுத்து தொல்காப்பியம் முழுமைக்கும் குறிப்புரை எழுதியவர்கள் இளவழகனார், சி. கணேசையர். தொல்காப்பிய எழுத்ததிகார குறிப்புரையும் விளக்க உரையும் எழுதியவர் தேவநேய பாவாணர். சொல்லதிகாரத்திற்கு குறிப்புரையும் விளக்க உரையும் எழுதியவர்கள் பூவராகம் பிள்ளை, கு. சுந்தரமூர்த்தி. இனி சில ஆய்வு நூல்களை பார்க்கலாம். பொருளதிகார ஆராய்ச்சி மு. ராகவ ஐயங்கார். பழந்தமிழர் நாகரிகம் கா. சுப்பிரமணிய பிள்ளை. இதுவும் பொருளதிகார ஆய்வு நூல். பயப்படாதீர்கள், இது எழுத்ததிகார விளக்கம் கி. வா. ஜெகநாதன். அதே கி. வா. ஜெகநாதன் வாழும் தமிழ் என்னும் பெயரில் சொல்லதிகார ஆய்வு நூலை எழுதியுள்ளார். அடுத்து எழுத்ததிகார ஆராய்ச்சி என்ற பெயரில் வெங்கடராஜுலு ரெட்டியார். தொல்காப்பியம் எனும் பெயரில் தொல்காப்பிய ஆய்வுரையை கா. வெள்ளைவாரணி. தொல்காப்பிய செல்வம் ராமநாத செட்டியார் அவர்கள் எழுதியிருக்கிறார். தொல்காப்பிய ஆராய்ச்சி சி. இலக்குவனார். மேற்குறித்தவை அனைத்தும் மேற்குறித்தவை தொல்காப்பியம் பற்றி வெளிவந்த ஆய்வு உரைகள். இத்துடன் இந்த காணொளி நிறைவு பெறுகின்றது. இதன் தொடர்ச்சியை அடுத்த காணொளியில் காணலாம். நன்றி.